அட நில்லடா யுத்தத்திற்கு வாளினால் வாட்டி வதைக்குற நில்லடா யுத்தத்திற்கு.
அட நில்லடா ஒத்தத்துக்கு
அட கொல்லுவேன் என்று கொக்கரித்து வந்தானே.
கொல்லுவேன் என்று
அட கொல்லுவேன் என்று கொக்கரித்து வந்தானே. கொக்கரித்து வந்தானே.
ஐயோ ஐயோ ஐயோ
மாலை மாலை எவ்வளவு அடி அடிச்ச?
ஐயோ ஐயோ
சொல்லுது சொல்லுது.
எவ்வளவு அடி அடிச்ச? நூத்தி ஐம்பது அடி அடிக்கிறான் ஒரு நாளைக்கு. ஒரு அடிக்கு பத்து ரூபா கடை போட்டா ஆயிரத்தி ஐநூறு ரூபா வருதா? உன் பொண்டாட்டி போட்டு நடு அடிக்க பக்கால ஓடி பொண்டாட்டி கொடுத்தா புட்டாங்க.
டேய் என்ன செத்து போன பாம்பாட்டியும் கிடக்குற?
அவன் உயிரா இருக்கும்போது என்ன போட்டு அடி அடி அடிப்பாங்க.
சரி, அந்த பெண்மணியா யார் என்னன்னு கேட்போம்.
சாகும் போது அடிச்சு திருப்பி அடிக்க மாட்டான். ஆ ஆ விசாரிப்போம்.
அம்மணி,
ஐயா
யாரம்மா எந்த ஊர்? தண்ணிலே வாசமோ தண்ணிலே வாசமோ கூறம்மா உன்னுடைய பேர் பேர் பேர்.
யாரம்மா எந்த ஊர்? தனியில வாசமோ தனியில வாசமோ
தண்ணிலே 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 வாசம். அடை கூ கூ கூறு.
ஐயா
இரு வரேன்.
வதரா இப்பதான் லாட்டரி சீட் அடிச்சுக்குது.
கலைமணி, ஐயோ ஐயோ ஐயோ,
வா, உனக்கு அடிச்சுக்குது பாரு யோகம்.
இங்க வா இங்க வா இங்க வா. எனக்கு யோகா அடிச்சதுனால தான் இதை மாதிரி ஒரு அழகான பெண்மணியை சந்திக்கும் வாய்ப்பு கிட்ட இருக்கிறது.
ஆமாங்க, அறுபத்தாறு வயசுல அடிக்குது பாரு லாட்டரி.
எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சு வந்தேன்.
ஆமாங்க ஆமாங்க.
இங்க பார்த்தா எலும்பிச்சம் பழமாட்டம் செவ செவ செவான்னு இருக்கிறான்.
பார்த்தா எலுமிச்ச மழமாட்டம். எலுமிச்ச மாதிரி சேப்பா வைக்குது.
ஏண்டா எலுமிச்சம் பழத்தை ரெண்டா அறுத்து அதை குங்குமத்தை தடவி வைக்கும்போது எப்படி இருக்கும் பார்த்தா இருக்குமா?
ஓ, அறுத்து தடவி. ஆமாங்க, சேப்பா தாங்க இருக்கு. ஆ இருக்குங்க.
சரி போட்டோம். அதனால நம்மளுடைய நன்னடத்தைகள் அவளுக்கு தெரியக்கூடாது.
ஆ தெரியக்கூடாது, நடிக்க வேண்டும்.
நல்லவன் மாதிரி நடிக்கணும். அப்பதான் நமது எண்ணம் கைகூடும்.
ஆ கை கூடும்.
அம்மா, நீ யாரு, எங்க இருந்த, உங்க அப்பா அம்மா யாரு, நீ என்ன ஊரு, எப்படி இவங்கிட்ட நீ ஆகப்பட்ட?
ஐயா ஆ ஐயா, எங்களோட நாடு இருக்கிறது அதுதான்.
ஆ ஐயான்னு கூட்டி என்ன வயசை பேச்சுலாம் கிடையாது. நான் சின்ன பையன், ஏங்கன்னு கூப்பிடு.
வேற எப்படிங்க கூப்பிடணும்?
தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி
அதாவது அவருடைய வயசு
ஆ
ஒன்பது.
ஏங்க அவருடைய வயசு அதாவது அதாவது
டேய் டேய் இருடா. டேய் இருபத்தி ஆறு.
சொல்லுங்களேன். ஓஹோ, சரி பரவாயில்ல.
ஆ ஆ இருந்தாலும் ஆ செண்பகாவல்லி.
அப்படி இருந்தாலும் எங்கள் நாடு என்ன தெரியுமா? செண்பகாபுரி பட்டினம். அந்த செண்பகாபுரி பட்டினத்திலே செண்பகராஜருக்கும் செண்பகவல்லி தாயாருக்கும் பிறந்த பெண் என்னுடைய நாமதேயம் தாங்க ஸ்ரீதேவி.
ஆ ஆ செண்பகவல்லி பிறந்த ஆ ஐயோ ஐயோ பேர்ல என்ன அழகுடா டேய், பேரு அப்படியே ஒழுகுதுடா.
இருக்குதுங்க பேரு. ஆமாங்க, வாரி போதுங்க.
எங்க வாரி போகுது
அழகு அழகு வாரி போகுது.
அம்மணி?
ஆ ஆ ஆ ஆ
இந்த அசுரனிடமிருந்து உங்கள் தந்தையானவர் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நிருபத்தை போக்கினாங்க.
ஆமா
அதன் கேள்விப்பட்டுதான் உன்னை காப்பாற்றும் வாய்ப்பு எனக்கு கிட்டியது.
ஐயா.
அதனால உங்களுடைய நாட்டிற்கு நீ தாராளமா போகலாம்.
ஆ
இனி உன்னை யாரும் தொல்லை செய்ய மாட்டாங்க.
இனி எனக்கு எந்த குறைபாடும் வராதா?
தடையே கிடையாது.
வராதுமா,
யாராலும் எந்த ஆபத்து வராதா?
வராதுமா.
ஐயா, அப்படி நடந்தாலும் என் கற்பை காப்பாற்றி செய்தீர்கள் அல்லவா?
ம் ஆமா
ஐயா, நீங்கள் வீர வீர தீரன் போல் தெரிகின்றது.
சரி. ஆ
அதனால நான் உங்களை திருமணம் செய்து கொள்ளலாமா?
டேய் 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 இருப்படா.
போச்சுடா போச்சுடா போச்சு
நான் என்ன சொல்றேன்,
போச்சு.
ஆ
நீ என்ன ஆசைப்பட்டுட்ட, எனக்கும் உன் மேல அப்படி கொஞ்சம் ரவை இருக்குதுன்னு வச்சுக்க.
ஆ
ரவை இருக்குதா?
டேய் வெளி சொல்லாதடா, கொஞ்சம் ஆசை இருக்குது.
உப்புமா இல்ல? ஆ சரி. ஆமா ஆஹா
அதனால உன் தாய் தந்தை ஒப்புதல் இல்லாமல்,
ஆமா,
ஆ
என்னடா நியாயம் தானே?
அது நியாயங்க. என்னன்னா பின்ன இல்லாமல் முடியாது.
உன் தாய் தந்தை ஒப்புதல் இல்லாமல் உன்னை திருமணம் செய்ய முடியாது. என்ன மருமகனா உங்க அப்பா ஏற்றுக்குவாங்களா? ஆ
ஐயா, எங்கள் நாட்டிற்கு உடனடியாக சென்று எங்க அப்பா ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, நான் உங்களை திருமணம் செய்கிறேன்.
ஆ ஆ எப்போ எப்போன்னுக்கிறா இருக்குதுடா டேய்.
தொண்ணூத்தி ஒன்பது
தசே
நூறு ஆக போகுது.
ஐயா, அப்படி இருந்தாலும் எங்கள் தந்தை நிச்சயமாக நான் சொன்னால் ஏற்றுக்கொள்வார்.
அம்மா ஆ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஆ அம்மா நீ வாரா
ஏனென்றால்
நீ வாடா.
உன் தந்தை காண வேண்டி
காண வேண்டி வையுமே, காண வேண்டி வையுமே.
பாரே நான்
பாரேனா உங்கள் பின்னே
வழிவந்து சென்றிடுவோம், வழிவந்து
ஐயா சென்றிடுவீர். ஐயா, இதுதான் எங்கள் நாட்டினுடைய எங்களுடைய அரண்மனை.
இதான் உங்க அரண்மனையா? இங்க வா, எட்ட நின்று பேசணும், கிட்ட வரக்கூடாது.
சரிங்க.
ஐயோ, பெண் வாடே பிடிக்காது.
ஏய், வரமுறையை தவறக்கூடாது.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
ஏய், வரமுறையை தவறக்கூடாதுடா.
ஆமாங்க,
பெண்களுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும்.
ஆமா, அவர் எப்ப பார்த்தாலும் அந்த வார்த்தையை சொல்றாரு, எதுக்கு சொல்றாரு தெரியலையே.
நம்ம நம்ம நாடு பூரா தானே பண்றோம்.
அது மூ ஒன்பது இருபத்தி ஏழு, ஏழு ரெண்டும் கூட்டினா ஒன்பது.
ஓஹோ, ஏழு ரெண்டு கூட்டினா ஒன்பது.
ஏன்டா என் காட்டை தூக்கு வாங்குறீங்க?
வேற ஒண்ணு கிடையாதா?
ஆஹா ஆ அவங்க வீட்டில் ஒரு அரவாணி அம்மா வந்துக்கிறாங்க வேலைக்கு.
கணக்கு தான். சரிங்க, பரவாயில்ல.
அந்த ஞாபகம் எந்த நேரமும் அவரும் அப்படி அப்படிதான் இருக்கிறாங்களா?
ஓஹோ, இல்ல அவங்கள பார்த்தாலும் அப்படிதான் இருக்குது.
ஆமா, சிவாஜி கணேசன் அவரை பார்த்து தான் நடிச்சாரு.
ஏம்பா அப்போ அந்த மீசை அது மையால எழுதுனுச்சா?
மீச ஆ மையால் எழுதுறது தெரியல, ஒரே ஒரு கோடு போட்டு வந்துக்கிறான் பாரு.
மைக் செட் வச்சு சொல்லுவாங்க. ஒரு ஒரு அம்மையால மீச வச்ச அம்மையால்
சரி, உன் தந்தையிடம் சென்று நடந்த நிகழ்வை சொல்லு.
ஆ
தந்தை
அப்பா
கண்ணே ஸ்ரீதேவி.
அப்பா, ஆ
சரி, எங்க தான் போன? நான் அப்பயே சொன்னேன்.
எக்ஸ்போர்ட் வேலைக்கு போயிருந்துட்டு உங்க பொண்ணு மகளா.
ஆ அப்பயே நான் என்ன சொன்னேன்?
ஆ ஆ
மரமா இருக்கிற வரைக்கும் தான், மரமா இருக்கிற வரைக்கும் தான் காபத்து பண்ண முடியும்.
பண்ண முடியும், பண்ண முடியாது, போடணும்.
தோப்பு ஆயிடுச்சுன்னா வேலி ஒன்று போடணும். அப்பயே சொன்னேன். ஒரு ஆடவரை பார்த்து திருமணம் செய்து கொடுத்திருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்குமா?
ஆ ஆ அப்பா இருந்தாலும்
ஆ மகாராணி போல இருந்த என்னுடைய மகளை ஏன் வர என்ன உட்காந்துக்கிற?
ஐயோ, மகாராணி போல இருந்த உங்க மகளா வா போச்சு.
ஆ இப்ப பாரு, இப்ப எப்படி. சரி, எங்க போன? என்னதான் ஆடுது?
எங்க பூரா
ஆ
அப்பா அந்த கன்னிகாமரத்திலே சக்தி பூஜை செய்து கொண்டிருந்தேன்.
உருவி விட்டுக்கிறாரு.
ஆமா.
செய்து கொண்டு இருக்கும் பொழுது ஆ
அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒரு காலதண்டா சூரனாம்.
ஆ
அந்த சூரன் வந்து என்
ஆ
அரக்கன் ஒட்டடமா ஓடி வந்து ஆ
ஓடி வந்து மோகி மோகிப்பதற்கு வா வா என்றான்.
ஆ
ஆமா
நான் அதை மோகிப்பதற்கு ஒத்துழைக்கவில்லையாம்.
ஆ ஆ ஆ
அதனால என்னை கடத்தி சென்று வேற ஒரு வழி கிட்டு போயிட்டான்ப்பா.
வேற ஒரு வழிக்கு.
அப்படி அங்க சென்றேனே, அங்க கூட சும்மா இருந்தான் இன்னொரு படுபாவி.
ஆ ஆமா ஆமா.
அவன் ஓடி வந்து
ஆ
ஆ
மறுபடியும் மோகத்திற்கு வா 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 என்று அடித்தான்.
அவன் இன்னொரு அரக்கன்.
ஆமா ஆமா, அப்படியே நான் ஒத்துழைக்கவில்லை.
ஆ ஆ அப்பவும் வரல.
அவன் பிள்ளை வெட்டி மண்ணி.
ஆ
அதனால
காலத்தண்டா சூரனும் கோல
அதனால வேண்டி
அப்படியெல்லாம் சென்று
தண்டா சூரனும் அடிச்சுன்னு மாட்டிக்கிறானுவ.
ஆ அபயம் என்று வந்து கொண்டிருக்கும் பொழுது ஆ ஆமா, படுத்து சென்ற
வந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் நிருபத்தை அனுப்பினீர்களாம். அந்த நிருபத்தை படித்து சென்ற உடனே
ஆ
உடனே
இந்த இந்த ஐயா ஒருத்தர் வந்தாரு.
யாரு
ஐயாவா?
ஆமா
இவரை பார்த்தா ஒரு பெருத்த இளவரசன் பேர் தெரிகிறது. வாங்க
ஐயா ஐயான்னு சொல்லிவிட்டு அடிச்சு போற மாதிரி இருக்கிறாரு.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம்
பாடுறா, மரியா மரியாதை இருக்குது பாரு.
அப்பா, என்னை காப்பாற்றியவர் இவர்தான் அப்பா.
உன்னை காப்பாத்து செய்தாரு. நான் எழுதிய நிருபத்தின்படி உங்களுக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன்.
படி
வேற இன்னும் என்ன?
நான் ஊழ கும்பிடு கும்பிட்றான் பாரு ஆளு. தொண்ணூத்தி ஒன்பது.
வாப்பா, வர வேண்டும் வர வேண்டும் ஆசீர்வாதம்.
வணக்கம் ஐயா. நல்லதுங்க.
என் பெண்ணை காபத்து பண்ணது நீதானா?
ஆமா, காசிபுரி பட்டணம்.
உன்னுடைய நாடு ஆசை, உன்னுடைய பெயர்?
நான் எப்பவுமே சத்தமாக தான் பேசுவேன்,
ஆமா.
ஆமா ஆமா,
தப்பா நினைக்காதீங்க.
ஆ பாடுறா, அவ்வளோ பணிவிடா பணி.
உண்மையான உண்மையான ஒரு அவரு.
காசிபுரி பட்டணம்.
ஆ
ம்
என்னுடைய பெயர் சுந்தரராஜன்.
பெயர் பேர்ல சுந்தரராஜன்.
அமைதியான பேருப்பா.
அம்மா, சுந்தரன் என்றால் அழகு.
அழகு.
இவனை போல் மாப்பிள்ளை உனக்கு கிடைக்க மாட்டான்.
கிடைக்க மாட்டார் அறுபத்தாறு வயசுல.
ஆகினால் அடுத்த முகூர்த்தத்துல உங்களுக்கு கல்யாணம் வாங்க.
இந்த முகூர்த்தம் இந்த முகூர்த்தத்துல வாங்க.
இந்த முகூர்த்தமா அடுத்த முகூர்த்தமா?
திருமணம் முடித்தாரே.
வா, இரு இரு சாமி.
வாங்க.
ஏய், கல்யாணத்துக்கு மோளம் அடிக்கிறான்னாக்கா என்னமோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி அடிக்கிறீங்க.
ஏய் என்னடா பையா
ஏம்பா, எனக்கு எனக்கு இருப்பது
ஆ, அதே தான் அதே தான். ஏய் ஏய் ஏய், ஏடா சாவு மோளம் அடிக்கிற?
எனக்கு இருப்பது ஒரே ஒரு பெண்.
ஆ ஆ கிடையாது.
எனக்கு ஆடவர் கிடையாது. ஆகையினால் வேண்டி அவளே கண்ணும் கருத்துமா நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
பார்த்துட்டு வந்துக்கிறியா?
அவள் நிலைமையும் சரியில்லாத போச்சு.
ஆமா.
ஆமா.
உன்னிடம் ஒப்படைக்கிறேன்.
ஆ
நீயாவது கொஞ்சம் கண்ணும் கருத்துமா பார்த்து பெண்ண நல்லா பார்த்த.
அடாங்க, எம்மா பேர் வச்சுக்கிறாரு அவரு.
இரு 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 இரு.
டேய்
என்ன அது மனசுல தெய்வமா அப்பா அம்மாவா?
மனசுல மனசுல தெய்வமா வச்சுக்கிறாங்க. ஆமாங்க, எங்க நாட்டுல வந்து பாருங்க, காரி
ம், இங்க பாருங்க.
ஆ
துப்புவீங்க.
ஏய் ஏய், இப்போ அவன் அவன் நாட்டுல பொய்த்தனமா சுத்திக்கின
ஏ
ஆ
ஆமா, இவன மாதிரி.
கல்யாணம் கூட வேண்டாம்னு சொல்லாத,
வேணாம் சொல்லாத,
ஆ
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை கெடுத்துட்டு நான் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லுவான் நாட்டுல.
கேட்டுட்டு இந்த மாதிரி தாலி அத்தனை பார்க்க முடியுமா?
டேய் பா இருடா, இந்த மாதிரிலாம் நாட்டில் இருக்கிறானுங்க.
அவனுங்க அவனுங்க உங்களை சொல்லணும், அவனை சொல்றேங்க.
நாட்டுல இருக்குது அந்த மாதிரி ஆள்
நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது.
ஆ
கிடையாது.
அப்பொழுதே உங்க மகளிடத்து தெரிவித்தேன், அம்மா நீ உன் நாட்டுக்கு போமா
ஆமா போமா.
ஆ ஆமா ஏ
அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, அந்த அரக்கனிடமிருந்து
ஆ
ஆமா ஏ
என்னை காப்பாற்றினீர்கள், ஆனா வீரத்தில் சிறந்தவராக இருக்கின்றீர்கள்,
ஆமா
இருக்கின்றீர்கள்.
இருக்கின்றீர்கள்.
அழகிலே சிறந்தவராக இருக்கிறீங்க, நான் உங்களை திருமணம் செய்து கொள்ளுகிறேன்
ஆமா ஏ
ஆ ஆமா
அப்படின்னு அம்மா சொன்னாங்க.
அப்படின்னு என் மகள் தான் சொன்னது.
சொன்னாங்க.
ஆமாங்க,
நான் என்ன தெரிவித்தேன், தப்புமா, தாய் தந்தையருக்கு எதிர்த்து தான் கல்யாணம் செய்யணும்,
சொல்லியிருப்பான். ஆ தப்பு, செய்யணும்,
செய்யணும், செய்யக்கூடாது.
தாய் தந்தை அறியாத கல்யாணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கன்னு சொல்லி அழைத்து வந்தாங்க.
செய்யக்கூடாது. பாடுறா பெரிய மனுஷன் இளவரசனாக இருந்தாலும்.
எவ்வளோ நேர்மையான அறியாத புள்ளியா இருந்தா கூட
ஆ
ஏய் போய் சொல்றான்.
எவ்வளோ.
அப்படி ஐயா
ஆ
ஆ
உன்னுடைய பேரை பார்க்கின்ற போது சுந்திரன் அப்படின்ற பேரு பேரிலே நல்ல குணம் இருக்கிறது,
ஆமா, பேர்ல அழகு இருக்கிறது.
ஆமாங்க,
அழகும் இருக்கிறது.
ஆ அதனால ஆ
ஆகையினால திருமணம் முடித்து என்னுடைய மகளை நல்லபடியா பார்த்துன்னு உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் பாரு.
ஆமா, தொட்டு நக்கு.
சுந்தரம் இனிமே தான் வைக்க போறான் மந்திரம்.
காய்
ஏய் கம்பரு
ஐயா,
வா.
சுந்தரம்.
உங்கள் முன்னிலையில
ஆமா,
ஆமா
திருமணம் சிறப்பாகவே நாட்டு மக்கள் பார்வையில திருமணம் நடந்திருக்கிறது.
திருமணம் நன்றாக முடிந்தது, பார்வையில சிறப்பாக முடிந்தது.
நான் என்னுடைய நாட்டுக்கு போகணும்,
ஆமா.
போக வேண்டும்.
அதனால
ஏ
எழுந்து கும்பிட்டு வா அப்பங்கால.
அம்மா இங்க வா.
ஆ
உன் பேர் என்ன? இப்பதான் பேரே கேட்கறேன் நானு.
அப்பா எவ்வளோ எவ்வளோ உத்தமனா இருக்கிறான் பாருங்க.
பாடுறா டேய், இந்த மாதிரி மனுஷன் என்னன்னா இந்த மாதிரி மனுஷன்
இந்த மாதிரி உத்தம எத்தனை விட்டா எத்தனை பேருக்கு நல்லது செய்திருப்பான்னு சொல்ல வந்தாங்க.
டேய்
அப்படி அதான் அப்படி சொல்லு
அம்மா
அம்மா, உன் பேர் என்னம்மா?
ஆ என்னுடைய பேர் தான்
இங்கேம்மா யார்
ஆ ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவிங்க.
அது ரைட் தான்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இல்லை.
உங்க பேர் சாவுல வருது, சீல வருது.
டேய் போடா. ஆ சு சரி,
சொல்றான் பாரு.
ஆ
சரி
தந்தையிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு
ஆ அப்பா
சரி
புறப்பட்டு போகலாம்.
காலில் வந்து காலை வாச்சு வா
அப்பா, நாங்கள் இருவருமே
கண்ணே, இது நாள் வரையிலும் வறந்த நாள் முதற்கொண்டு விளையாட்டுத்தனமா இருந்த இப்பொழுது அங்கேயும் போய் என் என் பேர் அவ பேர் ஆக்காம
இருந்த. ஆ
சரிங்க.
அக்காமா
நல்லபடியா போகணும். ஏன்னா இப்ப இருக்கிறவங்க நடக்கிறது அந்த மாதிரி.
வேற முன்ன பொண்ணா
போனமா வந்தமான்னு இருக்கணும்.
டேய் டேய், எங்க எங்க போனவன் வந்த மாதிரி
ஆழ்ந்தமா ஆழ்ந்தமா.
வாழ்ந்த வாழ்ந்தமான்னு இருக்கணும் இல்லையா?
உன்னை பொழந்துரும் பொழந்து பாயா. அம்மா விளையாட்டுத்தனமா இல்லாத போற வீட்டுல என்ன அவ பேர் இல்லாத
வா. ஆ சரி
ம்
நல்லபடியா பார்த்துன்னு நல்லா குடும்பம் பண்ணு. போ, கிளம்பு.
போலாமாங்க?
கற்பூரம் ஏற்றணும். வாருணி மயிலே காசி நகரே வாருணி மயிலே.
ஸ்ரீதேவி,
ஸ்ரீதேவி
ஏங்க ஆ
இதுதான் என்னுடைய நாடு, இதுதான் என்னுடைய அரண்மனை, அதுதான் என்னுடைய சிம்மாசனம்.
அரண்மனை சிம்மாசனம்
ஆ ஆ போகலாமா?
நான் பள்ளியற போகலாமா?
ஓடியா ஓடியா ஓடியா.
நான் அன்புடனே கலந்திருப்போம்
ஒண்ணுமே பண்ணல, கவனு போறேன்.
உள்ள நடக்குது, நீ எப்படி பார்ப்ப?
பார்க்க முடியாத இடத்துல வேலை செய்வாரு.
ம், வெளியே உக்காந்து சோத்துக்கு மோகாட்டுங்கிற பையன் எப்படி உள்ள வந்து பார்ப்பான்?
அரசாங்கத்துக்கு என்ன வேலை இருக்குது?
சரி பாட்டு விட.
போட்டு விடுங்க.
கணக்கு ஆயிரம் ஆச்சு,
ஆமா, ஆயிரம் ரவுண்டா போச்சு.
ஆயிரம் ஆச்சு.
ஆயிரம் ஆயிடுத்துங்க.
ஆ, அதனால நாம் என்ன செய்ய வேண்டும்?
அப்பா வேலை முடிஞ்சுது. ஆ, என்ன செய்ய வேண்டும்?
அரசாங்கத்தை சேர்ந்து கவனிக்க வேண்டும்.
கவனிக்க வேண்டும்.
அதன் பிறகு வந்து மறுபடியும் இல்லறத்தை கவனிக்கணும்.
ஆ, கவனிக்கணுங்க.
முதல்ல நாட்டு மக்களை தான் பார்த்து பார்க்கணும்.
நாட்டு மக்களை தான் கவனிக்கணும்.
சரி சொல்லிட்டு வரேன் இரு.
வரி கட்ட மாட்டாங்க, எல்லாம் ஏமாத்துறாங்க.
ஸ்ரீதேவி, நான் அரசாங்கத்தில் சென்று கவனித்து விட்டு அதன் பிறகு வரேன்.
எங்க ஆ சரி.
வரட்டுமா?
ஆ
சரி.
ஓ சக்தி ஆதி பராசக்தி அம்பிகை மீனாட்சி அம்பிகை மீனாட்சி இங்கே பாண்டியன் காஞ்சி காமாட்சி ஆதி பராசக்தி காஞ்சி காமாட்சி. எங்க சென்று வந்துட்டீங்களா?
தேவி, இப்பொழுதுதான் அரசாங்கத்தை முடித்து விட்டு வருகிறேன்.
எங்க இருந்தாலும்
ஆமா,
ஓ,
என்ன விபூதி வாசம், குங்கும வாசம், பத்தி வாசம், கற்பூர வாசம் இதெல்லாம் என்றுமே நமது இல்லத்தில் கிடையாது.
அரண்மனை இந்த வாசலே கிடையாது.
இன்று புதியதா இருக்கிறது.
ஆ, ஆமா.
ஸ்ரீதேவி, இன்றைய தினம்
சுவாமி.
ஆ.
நமது.